இந்த குமார் அரசி பிரச்சனையில நம்ம கடைசி வரைக்கும் மாட்டிடவே மாட்டோம்னு சொல்லி நம்பிக்கையா இருந்த சோனியாவை பாண்டியன் கிட்ட பேசின அடுத்த நிமிஷமே வந்துட்டு அரசி வந்து சோனியாவை பாண்டியன் கிட்ட போட்டு விட்டது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த அரசி குமார் கூட போய் தேட்டருக்கு போய் ஏன் தான் மாட்டாங்கன்னே தெரியல. ஏன்னா வீட்டுல வந்துட்டு அரசிக்கு அந்த அளவுக்கு கொடுமை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அரசி குமார கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தா கூட இவ்வளவு கொடுமை அனுபவிப்பாங்களான்னு தெரியல. அதுக்கு ஈக்குவலான வந்து கொடுமையை கோமதியும் பாண்டியனும் வந்து அரசிக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்க யாருமே வந்துட்டு அரசி கூட பேச மாட்டாங்க. அரசியுமே போய் பாண்டியன் கிட்ட கெஞ்சி பாக்குறாங்க. என்னதான் அரசி போய் அழுது கெஞ்சினாலும் அவங்களோட தவறை உணர்ந்து போய் மன்னிப்பு கேட்டாலுமே வந்துட்டு வீட்டுல இருக்க யாருமே அரசி கூட பேசுறதுக்கு தயாராவே இல்ல. அரசியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அரசி மேல பரிதாபப்பட்டு மீனாராஜி ரெண்டு பேருமே வந்துட்டு ஏன் அரசி தான் தப்பா உணர்ந்துருச்சுல, அரசி ஏன் இவ்வளவு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, அதுதான் அவ்வளவு அடிச்சிட்டீங்க, திட்டியும் முடிச்சிட்டீங்க, இப்பயாவது பேசலாம்ல, ஏன் பேசாம வந்து அரசி மனசை கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ராஜி மீனாமே வந்துட்டு அரசிக்கு சப்போர்ட் பண்ணி கோமதி கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் உங்க வேலையை மட்டும் பாருங்க, நான் தான் அரசியோட அம்மா, அரசிக்கு எது சரி எது தப்புன்னு எனக்கு பாத்துக்க தெரியும், தேவையில்லாம இந்த விஷயத்துல அரசிக்கு சப்போர்ட் பண்ணி வந்துட்டு ஏன்ட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி கோமதி வந்து ராஜி மீனாவுமே மிரட்டி விட்டுறாங்க. அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா நமக்குமே திட்டு விழுகுது, எதுக்கு தேவையில்லாம பேசணும் அப்படின்னு சொல்லி ராஜி மீனாமே வந்து அமைதியா நின்னுக்கிறாங்க. சரி நமக்கா யாருமே பேச மாட்டாங்க, பேசினாலுமே வந்துட்டு அம்மா திட்டுவாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அரசியே போய் பாண்டியன் கிட்ட பேச போறாங்க. இந்த பாண்டியனே மனசு மாதிரி பேசலாம்னு நினைச்சாலுமே வந்து கோமதி பேச விட மாட்டாங்க போல. நடந்த எல்லா விஷயத்தையுமே மறுபடியுமே வந்துட்டு பாண்டியன் கிட்ட குத்தி காமிச்சு இப்படி எல்லாம் பண்ணா உங்க அப்பா உங்ககிட்ட எப்படி பேசுவாரு, இந்த ஜென்மத்துல உங்ககிட்ட பேச மாட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி பாண்டியனோட கோபத்தை அதிகப்படுத்துற மாதிரியே தான் கோமதி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கிற பாண்டியனுமே வந்துட்டு அரசி வந்து ஒரு பொருட்டாவே மதிக்காம கண்டுக்காம அரசி அழுகிறத பார்க்க கூட மாட்டாரு. இதனால அரசி வந்துட்டு பாண்டியன் காலில் விழுந்து கூட கெஞ்சி பாக்குறாங்க. ஆனா பாண்டியன் வந்து சுத்தமா தலையை கூட திரும்ப மாட்டாரு. எல்லா தப்பையும் பண்ணிட்டு வந்துட்டு நீ மன்னிப்பு கேட்டனா மட்டும் உங்க அப்பா மனசு மாறிடுமா, அவர் உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாரு, ஒரே நாள்ல ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் உடச்சிட்டு வந்துட்டு நீ மன்னிப்பு கேட்டா மட்டும் மாறிடும்னு தயவு செய்து நீ நினைக்காத அப்படி சொல்லிட்டு கோமதி வந்துட்டு மறுபடியுமே அரசியை கஷ்டப்படுத்துற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அரசியும் வந்துட்டு அவங்க அப்பாக்கு எவ்வளவு தூரம் புரிய வைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. எனக்கு புரியுதுப்பா, இந்த வீட்லயே வந்துட்டு நீங்க தான் என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தீங்க, எனக்கு வேணுங்கிறது எல்லாமே பண்ணி கொடுத்தீங்க, உங்களோட நம்பிக்கையெல்லாம் நான் உடைச்சிட்டேன், நான் பண்ணது தப்பு தான்ப்பா, இனிமேல் பண்ண மாட்டேன்ப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா அப்படி சொல்லி அரசி வந்து கடைசி வரைக்குமே கெஞ்சி பாக்குறாங்க. ஆனா கொஞ்சம் கூட பிடி கொடுக்காத பாண்டியனை பாக்குற அரசி வந்துட்டு சரி இதுக்கப்புறம் நம்ம அப்பா கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல, கண்டிப்பா அப்பா நம்ம கிட்ட பேச மாட்டாரு, அப்பாவுக்கு அந்த அளவுக்கு நம்ம மேல கோவம் இருக்கு, நம்ம அண்ணங்கள்ட்ட சொல்லியாவது அப்பாவை நம்ம கிட்ட பேச சொல்லி பாப்போம் அப்படி சொல்லிட்டு அரசி போய் சரவணன் கிட்ட கேட்டு பாக்குறாரு. நீங்களாவது சொல்லுங்கண்ணே, நீங்களாவது அப்பா கிட்ட சொல்லுங்கண்ணே, நீங்க சொன்னா அப்பா கண்டிப்பா கேட்பாருன்னு, அப்பா கிட்ட சொல்லி என்கிட்ட பேச சொல்லுங்கண்ணே அப்படி சொல்லி அரசி போய் சரவணன் கிட்ட அழுதுகிட்டு இருக்காங்க. பாண்டியனோட செராக்ஸ் மாதிரியே இருக்கிற சரவணன் வந்துட்டு பாண்டியன் பண்ற மாதிரியே தான் அவருமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. குமார் கூட தேட்டருக்கு போனதை கண்ணால பார்த்ததை என்னால சுத்தமா மறக்கவே முடியல, இதுக்கப்புறம் நீ மறுபடியும் தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு உனக்கு சப்போர்ட்டிவா என்னால பேசவே முடியாது, நடந்த விஷயத்தை என்னால மறக்க முடியல, இதுக்கப்புறமும் உனக்கு சப்போர்ட் பண்ணி என்னால பேச முடியாது அப்படி சொல்லிட்டு இந்த பாண்டியன் பேசுற மாதிரியே சரவணனும் வந்துட்டு அரசி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிடுறாரு. சரி சரவணன் அண்ணன் தான் அப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு செந்தில் அண்ணன் போய் இந்த சரவணன் வந்து அவங்க அப்பா பேச்சை கேட்டு நடக்கிற ஆள்னா, இன்னொரு பக்கம் கதிர் வந்துட்டு அவங்க அப்பா பேச்சே கேட்காம ஏத்து கேள்வி கேட்கிற ஆளு. ஆனா அவங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில இந்த செந்தில எந்த கேட்டகரியில சேர்க்கறதுனே தெரியல. அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பா செந்தில் சப்போர்ட் பண்ண மாட்டாரு, அதே தான் அவருமே பண்றாரு. அரசி போய் அழுது கேட்டு இருக்கிறப்ப எந்த பதிலுமே சொல்லாம செந்தில் வந்துட்டு அமைதியா தலைகீழ போட்டு நின்னுட்டு இருக்காரு. இதனால அரசி வந்து கடைசி வாய்ப்பா போய் கதிர் கிட்ட கேக்குறாங்க. கதிரண்ணே உனக்கு என்னை பத்தி தெரியும்லண்ணே, நீங்களாவது அப்பா கிட்ட சொல்லுங்க, நான் சத்தியமா இனிமேல் குமார் கூட பேச மாட்டேனே அப்படி சொல்லி அரசி போய் கதிர் கிட்ட அழுதுகிட்டு இருக்காங்க.
ராஜி மீனாக்கு அப்புறமா வந்துட்டு அரசிக்கு சப்போர்ட்டிவா பேசுற கடைசி ஆள் கதிர் மட்டும்தான். அதான் அரசி இவ்வளவு தூரம் சொல்லுதுலப்பா, இப்ப கூட மன்னிக்க மாட்டீங்களா, அரசி தான் தப்பா உணர்ந்துச்சுல, எப்பயாவது மன்னிச்சு ஏத்துக்கோங்களேன் அப்படி சொல்லி கதிர் வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பாண்டியன் கிட்ட பேசிட்டு இருக்காரு. என்னதான் இப்படி கதிர் சொன்னாலுமே பாண்டியன் வந்து பிடிவாதத்தோட உட்கார்ந்திருக்காரு. அப்படி பாண்டியனோட பிடிவாதத்தை மறந்துட்டு அவர் பேசலாம்னு நினைச்சா கூட கோமதி பின்னாடி நின்னுகிட்டு எப்படி மன்னிப்பாங்க எப்படி மன்னிப்பாங்கன்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அந்த விஷயத்தை குத்தி காமிச்சே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில தங்கமயில் தான் வந்துட்டு ஒரு சின்ன உதவி வந்து அரசிக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு தப்பு பண்ணிட்டு மன்னிச்சிருங்க அப்படி சொன்னா அவங்க எப்படி உன் மேல நம்பிக்கை வரும், எப்படி அவங்க உன்னை மன்னிப்பாங்க, ஃபர்ஸ்ட் நீ போய் அவங்க கிட்ட இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணு அப்படி சொல்லி தங்கமயில் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. தங்கமயில் கொடுக்குற ஐடியா நல்லா இருந்தாலுமே தங்கமயில் பண்ற தப்போட எல்லாம் ஒப்பிட்டு பாக்குறப்ப அரசியோட தப்பெல்லாம் ரொம்பவே சின்னதுதான். இப்படி தங்கமயில் மாற்றப்பெல்லாம் சத்தியம் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா தங்கமயில் எத்தனை சத்தியம் பண்ண வேண்டி இருக்கும்னே தெரியல. இருந்துமே வந்துட்டு இது நல்ல ஐடியாவா இருக்கிறதால பழனியுமே வந்துட்டு அரசி கிட்ட போய் நீமே போய் உங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்றாரு. கொஞ்சம் கூட தயக்கம் காட்டாம அரசியுமே போய் அவங்க அப்பா தலையில அடிச்சு சத்தியம் பண்ணிடுறாங்க. இனிமேல் நான் கண்டிப்பா குமார் கூட போய் பேச மாட்டேன்ப்பா, உங்க தலையில அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன், இதுக்கப்புறம் உங்க பேச மீறி நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் அப்படி சொல்லிட்டு அரசி போய் பாண்டியன் தலையில அடிச்சே சத்தியம் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் கோமதி தலையிலுமே வந்து அடிச்சு அரசி சத்தியம் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் உனக்கு காலேஜும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, இனிமேல் நீ வீட்டுல தான் இருக்கணும், எங்க பேச்சை தான் கேட்கணும், இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போயிடக்கூடாது அப்படி சொல்லி கோமதி வந்து நிறைய கண்டிஷன்லாம் போட்டுறாங்க. நீங்க என்ன கண்டிஷன் வேணாலும் போடுங்க, அது எல்லாத்தையுமே நான் ஏத்துக்கிறேன், ஆனா அப்பாவை மட்டும் என்கிட்ட பேச சொல்லுங்களேன் அப்படி சொல்லிட்டு அரசி அப்பா வரைக்குமே வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட பேசணும்னு மட்டும் தான் ஆசைப்படுறாங்க. இருந்துமே வந்துட்டு கோமதி எதுவுமே பேசாம அமைதியா இருக்குமோ. நைட்டு ஃபுல்லா அழுது சாப்பிடாம இருந்ததால அரசி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அரசி மயக்கம் போட்டு கீழே விழுந்ததுக்கு அப்புறம் தான் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே கொஞ்சமாவது இறக்கம் வருது. இன்னொரு பக்கம் பழனியுமே வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் மச்சான் அரசி தான் தப்பா உணர்ந்துருச்சுல, அது ஏதோ அறியாமல பண்ணிருச்சு, இப்ப கூட மன்னிக்கலனா எப்படி மச்சான் அப்படி சொல்லி பழனியுமே வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. இப்படி வீட்டுல இருக்க எல்லாருமே தொடர்ச்சியா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இருந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசவும் அரசியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு பாண்டியனுமே வந்துட்டு கொஞ்சம் இறக்கப்பட்டு ரெண்டு நாளா பேசாம இருந்த பாண்டியன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அரசி கிட்ட பேசுறாரு. ஏன் அரசி நான் உனக்கு என்ன குறை வச்சேன், உனக்கு வேணுங்கிறது எல்லாமே நான் பண்ணேன்ல, நீ என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டியோ அதெல்லாம் படிக்க வைக்கிறேன், உனக்கு என்ன வேணும்னு கேக்குறியோ அது எல்லாமே வாங்கி தரேன், அப்படி இருக்கிறப்போ உனக்கு கரெக்டான மாப்பிள்ளை எனக்கு சூஸ் பண்ணி தர தெரியாதா, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன்னு சொல்லி என்ன நீ நம்பலையா, அதனாலதான் போய் குமார நீயான்னு தேடிக்கிட்டியா, அந்த குடும்பம் எவ்வளவு மோசமானவங்க இருந்தா உனக்கு இது ஏற்கனவே தெரியும்ல, ஒவ்வொரு நாளும் நம்ம நிம்மதியா இருக்க கூடாங்கிறக்காக அவங்க என்னெல்லாம் துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க, உங்க அன்னைகளை அவன் அடிச்சதெல்லாம் மறந்துட்டியா, உங்க அன்னிகளை அவன் கடத்தி வச்சிருந்ததெல்லாம் மறந்துட்டியா, இதெல்லாம் மறந்து எப்படி அவன் கூட போய் பேச தோணுச்சு, இந்த ஒட்டுமொத்த குடும்பமே உன் கண்ணுக்கு தெரியல அப்படி சொல்லி பாண்டியன் வந்து கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்காரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற சூன்யாக்கு பயங்கரமான கோவம் வருது. இந்த தங்கமயில் போட்டு கொடுத்த பிளான்னால தானே அரசி போய் வந்துட்டு இப்ப அவங்க அப்பா மேலே அம்மா மேலே சத்தியம் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்க வந்து கண்டிப்பா குமார் கூட பேச மாட்டாங்க, நம்ம இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சலாம் நினைச்சோம்னா கடைசியா ஒரே நாள்ல வந்து தங்கமயில் இப்படி ஒரு திட்டத்தை போட்டு கொடுத்து மொத்தத்தையும் முடிச்சு விட்டாங்களே அப்படி சொல்லிட்டு சோனியாவுக்கு தங்கமயில் மேல ரொம்பவே கோவம் வருது. அது எதையுமே காட்டிக்காம அமைதியா வந்து சோனியா நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இனிமேலாவது எங்க பேச்சை கேட்டுட்டு அமைதியா இரு அரசி, தேவையில்லாத போய் மறுபடியும் பிரச்சனை இழுத்துட்டு வந்துடாத, இது வரைக்கும் நம்ம அவமானப்பட்டதே போதும் அப்படி சொல்லி பாண்டியனுமே வந்து அரசி கிட்ட அழுதுட்டு இருக்காரு. அப்பதான் அரசி வந்துட்டு ஒவ்வொரு உண்மையா உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த குமார் ஆரம்பத்துல இருந்தே என்கிட்ட பேச வரப்ப நான் பேசவே இல்லப்பா, நான் ஸ்டார்டிங்ல இருந்தே குமாரை வெறுத்துக்கிட்டு தான் இருந்தேன், எனக்கு குமார் சுத்தமா பிடிக்கவே இல்ல, எனக்கு நீங்க சொன்ன எல்லா விஷயமே ஞாபகம் இருந்துச்சு, குமார் நம்ம குடும்பத்துக்கு பண்ண துரோகம் எல்லாமே ஞாபகம் இருந்துச்சு, ஆனா குமார் வந்துட்டு ஆரம்பத்துல இருந்தே நிறைய பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டான், இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அவங்க அப்பாவும் பெரியப்பாவும் மட்டும் தானா, இவனுக்கு அந்த பிரச்சனைக்கு எந்த சம்பந்தமே இல்ல, நான் அவங்க சொன்னதை கேட்டு மட்டும் தான் நடந்தேன், மத்தபடி எனக்குமே வந்துட்டு இந்த ரெண்டு குடும்பம் சேரணும் தான் ஆசை அப்படிலாம் சொன்னா, பாட்டியுமே வந்துட்டு இந்த ரெண்டு குடும்பம் சேரணும் தான் ஆசைப்படுறாங்க, அதே மாதிரி நம்ம அம்மாவுமே வந்துட்டு இந்த குடும்பம் சேரணும் தான் ஆசைப்படுறாங்க. நம்ம ரெண்டு பேரும் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டோம்னா அந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துரும், அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிரும், நம்மளால அந்த குடும்பம் சேர்ந்ததா இருக்கும் அப்படி இப்படி சொல்லி குமார் தான் வந்து என் மனசை மாத்தினான். குமார் சொன்னது எனக்கு ஒரு மாதிரி நம்பிக்கை கொடுத்துச்சு. சரி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டோம்னா இந்த குடும்பம் ஒண்ணு சேர்ந்துருமேங்கிற நம்பிக்கையில தான்ப்பா நானுமே குமாரை விரும்பிட்டேன். இருந்துமே வந்துட்டு குமார் கூட நான் பெருசா வெளியெல்லாம் சுத்தாம தான் இருந்தேன். சோனியா அத்தை வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே மாறுச்சு. அவங்க தான் வந்துட்டு குமாரை பத்தி நல்ல விதமா என்கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குமார் ரொம்பவே நல்ல பையன், உண்மையிலேயே உன்னை ஏமாத்தணும்லாம் நினைக்கல, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு உங்க கூட சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறான். நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இத்தனை வருஷமா பிரிஞ்சிருக்கிற குடும்பம் உங்களால ஒண்ணு சேர்ந்துன்னு சொல்லி சோனியா அத்தை தான் சொன்னாங்க. அவங்க தான் வந்துட்டு எங்க ரெண்டு பேரையுமே வந்து படத்துக்குமே அனுப்பிச்சு வச்சாங்க. அது வரைக்குமே நாங்க வந்து பெருசா வெளியெல்லாம் சுத்த கிடையாது அப்படி சொல்லிட்டு அரசி வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த விஷயத்துல வந்து சோனியாவுமே இன்வால்வ் ஆயிருக்காங்க. சோனியா கொடுத்த சப்போர்ட்னாலையும் தைரியத்தினாலே தான் வந்துட்டு நாங்க ரெண்டு பேருமே படத்துக்கு போனோம் அப்படிங்கிற உண்மையை வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே வந்து அரசி உடைச்சிடுறாங்க. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத சோனியா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அப்ப இந்த விஷயம் உனக்கு முன்னாடியே தெரியுமா, நீ தான் அவங்க ரெண்டு பேத்துக்கு படத்துக்கு அனுப்பிச்சு வச்சே அப்படி சொல்லி கோமதியுமே வந்துட்டு சோனியா பார்த்து கோவப்பட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன பத்தி சொல்றதுனே தெரியாம சோனியா ஒரு பக்கம் முழிச்சுக்கிட்டு நிக்கிறப்ப கொஞ்சம் கூட யோசிக்காம அரசி மேல இருக்கிற பாசத்துல சோனியா மேல இருக்கிற கோவத்துல டக்குன்னு எந்திரிக்கிற பழனி வந்துட்டு எதுவுமே பேசாம சோனியா பிடிச்சு அடிச்சிடுறாரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற எல்லாருமே வந்துட்டு பழனியை தடுக்கணும்னு யாருமே யோசிக்கவே இல்லை. அமைதியா நின்று நடக்கிறத வேடிக்கை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் மீனாவுக்குமே எல்லாமே புரிய ஆரம்பிக்குது. அப்ப நம்ம ஆரம்பத்துல இருந்து சந்தேகப்பட்ட சரியா தான் போச்சு. பேசாம நம்ம ஆரம்பத்திலே இந்த விஷயத்தை நம்ம வீட்டுல சொல்லியிருந்தோம்னா இவ்வளவு தூரம் பிரச்சனை போயிருந்திருக்காது, நம்ம தான் கவனக்குறைவா இருந்துட்டோம் போல அப்படி சொல்லி மீனாமே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பழனியோட அடியெல்லாம் தாங்க முடியாம சோனியா வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. யார் சொல்லி கொடுத்து இதெல்லாம் பண்ண, இது யார் போட்டு கொடுத்த திட்டம், முத்துவேல் சக்திவேல் சொல்லி பண்ணியா இல்ல நீயா இந்த திட்டத்தெல்லாம் போட்டியா அப்படி சொல்லி பழனி வந்து ரொம்பவே அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பழனி அடிக்கிற அடியோட வலியை தாங்க முடியாம சோனியாமே வந்து உண்மையா உளர ஆரம்பிச்சிடறாங்க. இதுல நான் மட்டும் சம்பந்தப்படல, இந்த சக்திவேல் சொல்லி தான் இதெல்லாமே பண்ணேன். சக்திவேல் குமார் நானும் மூணு பேர் சேர்ந்து அந்த எல்லா திட்டத்தையும் போட்டோம். இது எல்லாத்துக்குமே காரணம் சக்திவேல் தான். எனக்கு அவங்க தானே கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அவங்க இப்படி ஒரு திட்டத்தை சொல்றப்ப நான் எப்படி அதை மீற முடியும், எனக்கு வேற வழி தெரியல, எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுத்ததே அவங்க தான், அதனால அவங்க சொல்றதை நான் கேட்டுதானே ஆகணும், அதனால தான் நான் இப்படி எல்லாம் பண்ணேன். சக்திவேல் சொன்னதான் வந்து நான் அரசு கிட்ட சொல்லி அவங்க ரெண்டு பேருமே படத்துக்கு அனுப்பிச்சு வச்சேன் அப்படி சொல்லிட்டு இந்த பிரச்சனையில சக்திவேலுமே சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிற உண்மையை சோனியா வந்து பழனி கிட்ட உடைச்சிடறாங்க. இப்படி சோனியா வாயில இருந்து ஒவ்வொரு உண்மையா வர்றதை கேட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே சாக்காய் போய் நிக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில ரொம்பவே கோவமாகிற பழனி வந்து சோனியா கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு டைரக்டா முத்துவேல் வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு வெளியே நின்று கத்துற பழனியை பார்த்து முத்துவேல் சக்திவேல் வீட்டை விட்டு வெளியே வராங்க. என்னடா பிரச்சனை, எதுக்குடா வந்து கத்திட்டு இருக்கிற அப்படி சொல்லி சக்திவேலுமே கேட்கிறாரு. இதுக்கு மேலே உங்க நடிப்பை என்கிட்ட காட்டாதீங்க, சோனியா நடந்த எல்லா உண்மையுமே சொல்லிருச்சு. நீங்க சோனியா குமார் மூணு பேர் சேர்ந்து திட்டம் போட்டு தான் அரசியை ஏமாத்திருக்கீங்க, சோனியாவே அது வாயால எல்லா உண்மையும் சொல்லிருச்சு, இப்பயாவது நடந்த உண்மையை ஒத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து முத்துவேல் முன்னாடியே நடந்த எல்லா விஷயத்தையுமே உடைச்சிடுறாரு. சோனியாவே வந்து உண்மையை சொன்னதால முத்துவேலுமே வந்து எல்லாத்தையுமே நம்பிடுறாரு. அப்ப நம்ம ஆரம்பத்துல இருந்தே சந்தேகப்பட்டது சரியா தான் போச்சு. குமார் அரசியை விரும்பின விஷயத்துல சக்திவேல் சோனியா எல்லாருமே இன்வால்வ் ஆகி தான் இருந்திருக்காங்க. ஆனா இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமே வந்துட்டு சக்திவேல் வந்துட்டு இந்த பிரச்சனைக்கு அவனுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி தானே இத்தனை நாள் நின்றுகிட்டு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுக்கு வந்து சக்திவேல் மேல பயங்கரமான கோவம் வருது. கொஞ்சம் கூட யோசிக்காம அவருமே வந்துட்டு சக்திவேலையும் குமாரையும் பிடிச்சு பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எங்க அக்கா வீட்டுக்கு துரோகம் பண்ண நினைச்ச உனக்கு இனிமேல் எங்க வீட்டுல இடம் கிடையாது, இனிமேல் அந்த வீட்டு பக்கமே வந்துடாத அப்படி சொல்லி பழனிவேல் வந்துட்டு சோனியாவை அங்கேயே விட்டுட்டு அவர் பாட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. இந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக நீங்க இந்த லெவலுக்கு போவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதுக்கு மேல நீயாச்சு குமாராச்சு, குமாருக்கு கல்யாணம் எல்லாம் ஒண்ணுமே ஆக போறது கிடையாது, இனிமேல் உங்க வாழ்க்கையை நீங்களே பாத்துக்கங்க அப்படி சொல்லி முத்துவேல் வந்துட்டு சக்திவேல் குமாரை அடிச்சு வீட்டை விட்டு வெளியே விரட்டிடுறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த முத்துவேலுக்கும் பாண்டியன் வீட்டு ஆளுகளுக்கும் இந்த அரசிகுமார் பிரச்சனையில சோனியாவும் சக்திவேலும் சம்பந்தப்பட்டிருக்காங்கிற விஷயம் தெரிஞ்சு சக்திவேல் குமார் சோனியா மூணு பேருமே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.